உலகின் 7 இயற்கை அதிசயங்களுள் குறிப்பிடத்தக்கவையான கிராண்ட் கேனியன் மற்றும் விக்டோரியா நீர்வீழ்ச்சி போன்றவை பிரம்மாண்டமானவை. அவற்றை பார்க்கும் எவருக்கும் நிச்சயம் ஒரு மகிழ்ச்சியான அனுபவத்தை கொடுக்கும். ஆனால் இவ்வுலகில் பலரும் அறியாத இன்னும் ஏராளமான இயற்கை அதிசயங்களும் உள்ளன. இவ்வுலக சூழலிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டதாகவும் விசித்திரமானதாகவும் இருக்கும் அவைகள் எவ்வாறு தோன்றியிருக்கக்கூடும் என்பதை அறிய விஞ்ஞானிகள் போராடி கொண்டிருக்கின்றனர். இப்போது நாம் அவ்வாறான ஆச்சரியப்படத்தக்க சில இயற்கை அதிசயங்களை பற்றி பார்ப்போம். ஷானே டிம்பிஷ்கா. அமேசான் காட்டின் நடுவே 4 மைல் நீளம் கொண்ட பூமியின் வேறு எந்த பகுதியிலும் இல்லாத ஒரு வினோத ஆறு உள்ளது. ஷானே டிம்பிஷ்கா எனப்படும் இந்த ஆற்றில் ஓடும் நீர் மிக மிக சூடானது. ஆற்றில் இறங்கும் எந்த உயிரினமும் உயிருடன் வெந்து போகும் அளவில் நீரின் வெப்பத்தன்மை உள்ளது. 196 ஃபாரன்ஹீட் அளவில் கொதிக்கும் சூடான இந்த ஆற்று நீரின் வெப்பத்தன்மைக்கு காரணம் விஞ்ஞானிகளால் உறுதியாக கூற முடியவில்லை. பொதுவாக அருகில் இருக்கும் எரிமலைகளால் ஆற்று நீரில் வெப்பம் உண்டாகும் என்ற போதிலும் இந்த டிம்பிஷ்கா ஆற்றின் அருகில் இருக்கும் எரிமலையின் தூரம் 700 கிலோமீட்டர்களாகும். ஆகவே ஆற்றின் தரைப்பகுதியில் ஏதேனும் புவியியல் கோளாறு ஏற்பட்டு அதனால் பூமியின் பிளவுகள் மூலம் ஆற்று நீர் சூடாக்கப்படலாம் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். மோவில் குகை. ரோமானியாவில் உள்ள மங்காலியா நகரில் சுமார் 5.5 மில்லியன் ஆண்டுகள் பழமையான ஒரு குகை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த குகையானது பூமியிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட சூழலை கொண்டுள்ளது. 1986ஆம் ஆண்டு இங்கு மின் உற்பத்தி நிலையம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்களால் இந்த குகை கண்டுபிடிக்கப்பட்டது. குறைவான ஆக்சிஜனை கொண்ட இந்த குகைக்குள் ஹைட்ரஜன் சல்பைடு மற்றும் கார்பன் டை ஆக்சைடு ஆகியவை நிறைந்த நிலத்தடி நீரும் பூமியில் வேறு எங்கும் காணப்படாத 33 விதமான வினோத உயிரினங்களும் இருந்தன. காராச்சே ஏரி. மத்திய ரஷ்யாவின் தெற்கு யூரல் மலையில் அமைந்துள்ளது காராச்சே ஏரி. 1951ஆம் ஆண்டு முதல் சோவியத் ஒன்றியத்தால் அணுசக்தி கழிவுகளை கொட்டும் இடமாக இந்த ஏரி பயன்படுத்தப்பட்டது. அசாதாரணமான அளவு அணுசக்தி கழிவுகளை இந்த ஏரியில் கொட்டியதால் பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தியது. மேலும் 1957இல் ஏரியின் அருகாமையில் அமைந்திருந்த அணுசக்தி ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்து காரணமாக ஏராளமான கதிரியக்க துகள்கள் ஏரியில் பரவியது. இதனால் இன்று இந்த ஏரியின் நீர் மிகுந்த கதிரியக்கம் கொண்டதாகவும் இதன் அருகில் சுமார் 1 மணி நேரம் நின்றாலும் கூட உயிரை பறித்துவிடும் அளவிற்கு விஷத்தன்மை வாய்ந்ததாகவும் உள்ளது. குரூனர்சி. ஆஸ்திரியாவில் ஹோச்ஸ்வாப் மலையின் அருகில் ஓர் அழகிய பூங்கா உள்ளது. ஓர் இலையுதிர் காலத்தின் காலை நேரத்தில் இந்த பூங்காவிற்கு நீங்கள் சென்றால் இங்கிருக்கும் நடைபாதைகளில் ஓட்டப்பயிற்சி செய்யலாம். ஆங்காங்கே போடப்பட்டுள்ள பெஞ்சுகளில் அமர்ந்து கொள்ளலாம். ஆனால் வசந்த காலத்தில் நீங்கள் இந்த அழகிய பூங்காவிற்கு செல்ல வேண்டுமானால் உங்களுக்கு ஸ்கூபா டைவிங் தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஹோச்ஸ்வாப் பனிமலையின் அருகில் இருக்கும் இந்த பூங்காவானது குளிர்காலத்தில் முற்றிலுமாக பனியால் மூடப்பட்டுவிடும். பிறகு பனி உருகும்போது உண்டாகும் நீரானது இரட்டிப்பாகி பூங்காவை மூழ்கடித்துவிடும். பூங்காவை சூழ்ந்துள்ள நீரில் நீந்தினால் நீரின் கீழே பெஞ்சுகள், நடைபாதைகள் மற்றும் பாலங்களை பார்க்க முடியும். பொதுவாக மேற்பரப்பில் பூக்கும் சில ஆல்பைன் பூக்கள் கூட தண்ணீருக்கு கீழே பூக்கும். பின்னர் கோடை காலத்தில் தண்ணீர் வடிய தொடங்கும் போது பூங்கா பார்வைக்கு வெளிப்படும்.
காசர்சோ இரட்டை மரங்கள். இத்தாலியில் உள்ள பயட்மோண்ட் பிரதேசத்தில் உள்ள காசர்சோ பகுதியில் ஒரு அசாதாரணமான காட்சியை காண முடியும். அதாவது அங்கிருக்கும் ஒரு செர்ரி மரம் ஒரு மல்பெரி மரத்தின் மேல் நேரடியாக வளர்ந்து நிற்கும் வினோத காட்சி அது. பொதுவாக ஒரு மரத்தின் மீது வேறொரு மரம் வளர்வது புதியது ஒன்றும் இல்லை என்றாலும் அவை அளவில் சிறியதாக இருக்கும். மேலும் வீழ்ச்சியுறும் முன் குறுகிய வாழ்வை வாழ்கின்றன. ஆனால் காசர்சோவில் இருக்கும் இந்த வெவ்வேறு இரட்டை மரங்கள் ஒவ்வொன்றும் முழுமையான ஆரோக்கியமான வளர்ச்சியை கொண்டுள்ளது. ஒவ்வொன்றும் தனித்தனியாக சுமார் 5 மீட்டர் அளவு கிளைகள் பரப்பியுள்ளன. இந்த இரட்டை மரம் உருவான காரணம் பலருக்கும் தெரியவில்லை என்ற போதிலும் ஒரு பறவை செர்ரி விதையை மல்பெரி மரத்தின் மீது போட்டுவிட்டு சென்றதால் இரட்டை மரங்கள் உருவாகியுள்ளது என உள்ளூர்வாசிகள் நம்புகின்றனர். கேட்டடூம்போ மின்னல்கள். மேற்கு வெனிசுலாவின் கேட்டடூம்போ ஆற்றின் மீது முடிவில்லா தொடர் மின்னல்கள் தோன்றுகின்றன. ஒவ்வொரு நாளும் மாலை 7 மணிக்கு தொடங்கி 10 மணி நேரம் ஆற்று நீரின் மேல் மின்னல்கள் தோன்றுகின்றன. ஒரு வருடத்தில் சுமார் 260 இரவுகள் இந்த வினோத நிகழ்வு நிகழ்கிறது. இந்த நிகழ்விற்கான சரியான காரணம் அறியப்படவில்லை எனினும் சில கூற்றுகள் ஆண்டிஸ் பனிமலையின் குளிர்ந்த காற்றுடன் வெப்பக்காற்று மோதி பிறகு அருகில் உள்ள எண்ணெய் வயலில் இருந்து வரும் நீராவி மற்றும் மீத்தேன் மூலம் எரிவதால் இவ்வாறான மின்னல்கள் தோன்றுகின்றன என தெரிவிக்கின்றன. ஹோக்கைடோ நீல நீர். ஜப்பானில் உள்ள ஹோக்கைடோ தீவில் உலகில் வேறு எங்கும் இல்லாத தனித்துவமான ஏரி ஒன்று உள்ளது. இந்த ஏரியின் நீர் ஒளிரும் நீல வண்ணத்தில் உள்ளது. மேலும் வெவ்வேறு கோணங்களில் இருந்து பார்க்கும்போதும் மாறுபட்ட நிறத்தில் தண்ணீர் காட்சியளிக்கிறது. உள்ளூர்வாசிகளால் இப்பகுதியில் அணை ஒன்று கட்டப்பட்டு அதன் நீர் தேக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது இந்த ஏரி. ஆனால் ஏரியில் தேங்கிய நீர் அனைவரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில் நீல நிறமாக மாறியது. ஏரியின் நீல நிறத்திற்கு காரணமாக நீரில் அலுமினியம் ஹைட்ராக்சைடு துகள்கள் கலந்திருக்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இந்த துகள்கள் நீல நிறத்தை அசாதாரணமான முறையில் பிரதிபலிக்கிறது. மேலும் வானத்தின் பிரதிபலிப்பும் சேர்ந்து இந்த ஏரியின் நீரை வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு ஒளிமயமான நீல நிறமாக மாற்றிவிட்டதாக நம்பப்படுகிறது. பென்சில்வேனியா ஒளிப்பாறைகள். பென்சில்வேனியாவில் உள்ள ஒரு குன்றின் உச்சியில் விசித்திரமான பாறைகளால் நிறைந்த ஓர் நிலப்பகுதி உள்ளது. குன்றின் அருகே எவ்வித உயர்ந்த மலைகளும் இல்லாத சூழ்நிலையில் அவ்விடத்தில் பாறைகள் எப்படி வந்தன என்பது யாருக்கும் தெரியவில்லை. அவ்விடத்தில் பாறைகளின் இருப்பு விசித்திரம் என்ற போதிலும் அப்பாறைகளை ஒன்றோடு ஒன்று உரசும் போது உண்டாகும் வினோத ஒளி காரணமாக அவ்விடம் சுற்றுலா பயணிகளிடையே புகழ்பெற்றுள்ளது. கவா ஐஜன் எரிமலை குழம்பு. இந்தோனேஷியாவில் உள்ள கவா ஐஜன் பெரும்பாலும் நீல நிற எரிமலை குழம்பு கொண்ட எரிமலை என்று விவரிக்கப்படுகிறது. ஆனால் விஞ்ஞானிகள் இந்த நீல நிற திரவம் எரிமலை குழம்பு இல்லை எனவும் எரிமலை பிளவுகளிலிருந்து வெளிப்படும் உயர் அழுத்த கந்தக வாயு காற்றுடன் கலக்கும்போது உண்டாகும் வெடிப்பு காரணமாக 5 மீட்டர் நீளமுள்ள நீல நிற தீப்பிழம்புகளை வெளியேற்றுகிறது. இந்த வாயுக்கள் பின்னர் திரவ கந்தக வடிவில் உருவாகி மலை சரிவுகளில் வழிந்தோடுகின்றன. இது பார்ப்பதற்கு நீல நிற நியான் எரிமலை குழம்பு போல காட்சியளிக்கிறது என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.